coolie உலகமெங்கும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. அதற்குரிய வைபு இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம சொன்னோம் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் சிங்கிள் அந்த நம்ம டிஆர் அவர்கள் நடித்து, anirudh அவர்கள் கம்போஸ் பண்ணி, anirudh தும் நடித்து, சாண்டி மாஸ்டர்கள் டான்ஸ் கம்போஸ் பண்ணி அவரும் நடித்து, இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம், கலக்கலோ கலக்கலாக இருந்துச்சு அந்த சிக்கிட்டு சாங். இப்போ அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. செகண்ட் சிங்கிளும் மற்ற சிங்கிளும் எப்படா வரும் அப்படின்னு rajini ரசிகர்லாம் பயங்கர ஆர்வத்தோட ஆவலோடு காத்திருந்தார்கள். இதோ இப்போ அவங்களுக்கான அதிரடியான அனௌன்ஸ்மெண்ட்டை விட்டுட்டாங்க நம்ம சன் பிக்சர்ஸ் நிறுவனம். ஆக்சுவலி இந்த படத்தோட செகண்ட் சிங்கிள் மோனிகா அப்படிங்கிற சாங் தான். ஸோ யாருன்னு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. யார யார், நம்ம pooja hegde தான். எப்படி jailer படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தமன்னாவோட kavala சாங் இருந்துச்சோ, தமன்னாவோட கவர்ச்சியும் இருந்துச்சோ, கிட்டத்தட்ட அப்படியே அதே சன் பிக்சர்ஸ் அதே rajini, தமன்னாக்கு பதிலாக இப்போ pooja hegde மோனிகா சாங். இந்த சாங்கோட சின்ன ஒரு கிளிம்ஸை விட்டுருக்காங்க, இருபது செகண்ட்ஸ் தான். ஆனாலும் சும்மா ஜிவ்வுன்னு ஏறுது அந்த சாங்கு. சும் சும்பா அப்படின்னு ஆரம்பிக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா மோனிகா அவங்களோட பேர் மோனிகா நடிகையா இல்லை அங்கே வேலை செய்கிற மாடலா என்னன்னு தெரியல. மற்றபடி அந்த சாங் வழக்கமால நம்ம கூலி வேலையாட்கள்லாம் ஆடுவாங்க பார்த்தீங்களா ஹார்பரில், அப்படி ஒரு சாங். இது நமக்கு எதை ஞாபகப்படுத்த போகிறது போகுது அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சிரஞ்சீவி அவர்கள் நடித்து பல வருடங்களுக்கு முன்னாடி வந்த டன் டன் டடன் டன் அப்படின்னு ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அதே சாங்கோட வைப்பு தான் இதுவும் இருக்குது. அந்த சாங்கை அவருடைய மகன் ராம் சரண் அந்த மகதீரா படத்தில் வந்து யூஸ் பண்ணார். வேற லெவலில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த விஷுவலும் பார்க்கும்போது இப்படியே தான் இருக்குது, அல்லது இது அது மாதிரியே இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு ஜாலியான பெப்பி சாங் ரெடி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சாங் எப்போ ரிலீஸ் அப்படின்னா ஜூலை பதினொன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ரிலீஸ். அதாவது நாளான்னைக்கு மாலை வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு ரிலீஸு. ஸோ யாரெல்லாம் நம்ம pooja hegdeவோட கவர்ச்சியை ரசிக்க ரெடியாக இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாத்துக்கு மேலே இந்த சாங்கில் ஆடுறது யார் தெரியுமா? நம்ம pooja hegde கூட சோபைன் ஷஹீர் அவரும், அப்புறம் டைரக்டர் ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, நம்ம சந்தானத்தை வச்சு ரெண்டு படம் எடுத்தார் பார்த்தீங்களா, அவரும் ஆடுறாரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் முழு சாங் என்ன மாதிரியான ஒரு வைபை கொடுக்க போகுது அப்படின்னு.